வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோவில் பீர்க்கங்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பீர்க்கங்காய் கூட்டு செய்கிறதுக்கு நான் ஒரு பெரிய பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு பெரிய தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கறிவேப்பிலை எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு பேனில் கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் போட்டுட்டு தாளித்த பிறகு வாங்க பார்க்கலாம். பாருங்கள், பேனில் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டாச்சு. அப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, கறிவேப்பிலையை போட்டு நல்லா வதக்குங்க. இது நல்லா வதங்கின பிறகு ஒரு teaspoon ginger garlic paste add பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. நான் ஒரு teaspoon ginger garlic paste add பண்ணிட்டேன். நறுக்கி வச்ச தக்காளியும் இதில் ஆட் பண்ணிட்டேன். தக்காளி நல்லா கூழ் மாதிரி நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நாம் தேவையான மசாலா பொருட்கள் எல்லாம் போட்டுடலாம். இப்போ இதில் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன், தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன், அப்புறம் வீட்டு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்ட பிறகு நாம் நறுக்கி வச்ச பீர்க்கங்காவை இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்குங்க. வதங்கின பிறகு வாங்க பாருங்க, நல்லா வதக்கியாச்சு. பீர்க்கங்காலேருந்தும் தண்ணி வரும், அதனால ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு இதை வேக வைக்கலாம். வேக வைக்கிறதுக்கு முன்னாடி உப்பு காரம்லாம் சரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் தண்ணி விட்டு வேக வச்சுருக்கேன். நீங்கள் உப்பு காரம்லாம் பார்த்துட்டு இது தட்டை போட்டு மூடி வைங்க, சீக்கிரம் வெந்துடும். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு ஸ்பூன் தேங்காய் போட்டு இறக்கிடுங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழையை தூவி நல்லா கலக்கி விடுங்க. சூப்பராக இருக்குங்க. தேங்காய் உங்கள் விருப்பம்தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். தேங்காய் பால் இருந்தால் கூட இதில் விடலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சாதத்தில் சூடாக சாதத்தில் போட்டு வெறுமே இதை பிசைஞ்சு நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து பத்தவே பத்தாது, ஒருத்தருக்கே பத்தாது. இது உடம்புக்கும் நல்லது. அதிக அளவு நீர்ச்சத்து இருக்கிறனால இந்த வெயில் காலங்களில் இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதை செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப அருமையான சைட் டிஷ்ஷு, டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.